Neelangkol Megathin பொதுத் திருப்புகழ். திருமணம் விரைவில் கைகூட பாட வேண்டிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. Neelangkol Megathin மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, Neelangkol Megathin மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால் கொண்ட பேதைக்கு உன் மணனாரும், மால் கொண்ட பேதைக்கு உன் மணனாரும் மார்தங்குதாரை தந்தருள்வாயே, மார்தங்குதாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, பெருமாளே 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 பெருமாளே. மார்தங்குதாரை தந்தருள்வாயே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நாலந்த வேதத்தின் பொருளோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.